Bigg பாஸ்ல angel versus devil task ஆரம்பிச்சாச்சு. ஒவ்வொரு ஏஞ்சலுக்கும் மூணு ஹார்ட்டை கொடுத்துருக்காரு பிக் பாஸ்.
ஏஞ்சல்ஸின் அமைதியை.
யாரு அதிகமான ஹார்ட்டை எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வழங்கப்படும். இதுதான் இந்த டாஸ்க். டெவில் டீம் முதல்ல மூணு பேர் பேரை சொல்லணும். அந்த மூணு பேர்கிட்ட இருந்து மட்டும்தான் ஹார்ட்டை எடுக்க முடியும். மற்றவங்க உடஞ்சா அவங்க கிட்ட இருந்து ஹார்ட்டை எடுக்க முடியாது. இதுதான் கண்டிஷன். இன்னைக்கு முதல் ப்ரோமோல பார்த்தீங்கன்னா அஞ்சு கிட்ட இருந்து ஒரு ஹார்ட்டை எடுக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இன்னைக்கு ரெண்டாவது ப்ரோமோ பார்த்தீங்கன்னா டெவில் ஏஞ்சல்ஸ் கூட சண்டை போடுங்கடா அப்படின்னா டெவில்ஸும் டெவில்ஸும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகாவுக்கும் ஜாக்லினுக்கும் சண்டை வருது. நீ டெவிலா இருந்தா டெவிலா இரு, சைலண்டா இருந்தா நீ நல்லவ கிடையாதுன்னு ஜாக்லினை சொல்றாங்க தர்ஷிகா. சீ போன்னு ஜாக்லின் சொல்லவும், சீ போன்னு என்ன சொல்லாத, உன் ஃப்ரெண்ட்ஸை சொல்லு அப்படின்னு சொல்றாங்க தர்ஷிகா. உனக்கு அறிவே இல்லையான்னு ஜாக்லின் கேட்க இல்லடின்னு சொல்றாங்க தர்ஷிகா. நான் அப்படிதான் பேசுவேன் அப்படின்னு ஜாக்லின் சொல்லவும், நீ பேசுறதுக்கு இது ஒன்றும் உங்க அப்பன் வீடு இல்லடி அப்படின்னு தர்ஷிகா ஏகிற, எதுக்குடி அப்பாவை பத்தியெல்லாம் இங்க இழுக்கிற அப்படின்னு Soundariya தர்ஷிகாவை அடிக்க பாய, எனக்கு தான் அப்பா இல்லை அப்படின்னு தர்ஷிகா கொதிக்க செம்ம ஃபயரா போகுதுங்க செகண்ட் ப்ரோமோ. மூணாவது ப்ரோமோலையும் டெவிலுக்கும் டெவிலுக்கும் தான் சண்டை நடக்குது. டெவில்ஸ் ஏஞ்சலுக்கு தக்காளி ஊட்டினதுக்கு டெவில்ஸை ஜெயிலில் போடணும்னு அருண் சொல்றாரு. ஏன்னா தக்காளி ஊட்டினது மஞ்சரி, ஆனால் அதெல்லாம் ரூல்ஸில் இல்லைன்னு சொல்றாரு muthukumaran. அப்படியா, அப்போ யாரை நீங்கள் ஜெயிலில் போடுறாங்கன்னு நான் பார்க்குறேன்டா அப்படின்னு அருண் சொல்றாரு. நாலாவது ப்ரோமோல anshitha அலறாங்க. கீழே கிடக்கிறது எல்லாத்தையும் எடுத்து ஊட்டி விடுறீங்க, என்னால் முடியல அப்படின்னு கத்துறாங்க. sachana நீ நிஜமாவே குட்டி பிசாசு தான் அப்படின்னு anshitha திட்டுறாங்க. இன்னைக்கு பிக் பாஸ்ல ஏகப்பட்ட சம்பவம் நடக்கும் போல இருக்கு. இந்த பிக் பாஸ் வீட்டில் உண்மையான டெவில் யாரு, உண்மையான ஏஞ்சல் யாரு அப்படிங்கிறது இந்த போட்டி மூலமா எல்லாருக்கும் தெரிய வந்துடும் அப்படின்னு நம்ம நம்பலாம். யாரு அதிகமான ஹார்ட்டை பிடுங்கி இந்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்குறது யாருன்னு பார்ப்போம்.